இன்றைய இந்த பொன்னகவை கட்டட திறப்பு விழாவுக்கு பிரதம விருந்தினராக வருகை தர இருந்த வடமாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளர் பேட்ரிக் நிரஞ்சன் அவர்களே, மற்றுமொரு சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொள்ள இருந்த வடமாகாண கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய திருஞானம் ஜோன் குயின்டஸ் அவர்களே, இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரதம விருந்தினர் தீவக வலயத்தினுடைய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய ஞானசுந்தரம் சார் அவர்களே, ஓய்வு நிலை மாகாண கல்வி பணிப்பாளர் பெருமதிப்புக்குரிய பி விக்னேஸ்வரன் சார் அவர்களே, இன்று வருகை தர இருந்த காணி ஆணையாளர் வடமாகாணம் திரு அண்ணா சோதிநாதன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநகர சபையினுடைய ஆணையாளர் திரு தானா ஜெயசீலன் ஐயா அவர்களே, கௌரவ அதிதிகளாக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற இலங்கை வங்கியினுடைய பிராந்திய முகாமையாளர் திரு கே சிவஞான சுந்தரம் அவர்களே, இன்று வருகை தர இருந்த காரைநகர் பிரதேச செயலாளர் செல்வி ரஞ்சனா அவர்களே, வருகை தர இருந்த எமது கல்லூரியின் பழைய மாணவரும் ஜனாதிபதி செயலகத்தினுடைய சிரேஷ்ட உதவி செயலாளராக பணிபுரியும் வேலுப்பிள்ளை தவராஜா அவர்களே, தகைசார் அதிதிகளாக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் கல்லூரியின் முன்னாள் அதிபர் திரு எம் எஸ் வேலாயுத பிள்ளையா அவர்களே, திரு எஸ் கே சதாசிவம் சார் அவர்களே, கொழும்பு பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் நேசேந்திரன் அண்ணன் அவர்களே, பிரபல கணித ஆசிரியர் பாவண்ணா ரவீந்திரன் அவர்களே, பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு கே விமலதாசன் அவர்களே, பழைய மாணவர் சங்கத்தினுடைய நிர்வாக சபை உறுப்பினர் திரு தானா சற்குணராஜா அவர்களே, பழைய மாணவர் சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு இனா திருப்புருஷோத்தம் அவர்களே, அயற்பாடசாலையினுடைய அதிபர்களே, ஓய்வு நிலை அதிபர் திரு முருகமூர்த்தி சார் அவர்களே, தொழிலதிபர் ESP Nagaratnam ஐயா அவர்களே, பழைய மாணவர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, இந்த பாடசாலையில் கல்வி கற்பித்து இன்று ஓய்வு நிலை ஆசிரியர்களாக இருக்கின்ற ஆசிரியர்களே, எங்கள் பாடசாலையின் பழைய மாணவர்களே, பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்களே, பாடசாலை ஆசிரியர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையிலே நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் எங்கள் கல்லூரியின் வரலாற்றிலே மற்றுமோர் மறக்க முடியாத நாளாகும். எங்களுடைய நீண்ட நாள் கனவொன்று இன்று நிறைவேறி இருக்கிறது. அங்கே வடக்கு வளாகத்திலே கிழக்கு புறமாகவும் மேற்கு புறமாகவும் அமைக்கப்பட்டிருந்த மாடி கட்டிடங்களை இணைக்க வேண்டும் என்பது ஒரு நீண்டகால கனவு.
இந்த பொன்னகவை அணியினர் சென்ற ஆண்டு ஆனி மாதம் அளவிலே பாடசாலைக்கு வருகை தந்து, நாங்கள் பாடசாலைக்கு உதவி செய்ய விரும்புகின்றோம், உங்கள் பாடசாலையினுடைய தேவைகளை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ஓரிருவர் அல்ல, ஏறத்தாழ 25 மாணவர்கள் 73ஆம் ஆண்டிலே கல்வி கற்றவர்கள், 89ஆம் ஆண்டிலே இந்த பாடசாலையிலிருந்து காப்போதா சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றியவர்கள். வந்தவர்கள் அவ்வளவு லேசுப்பட்டவர்கள் அல்ல, குறைவாக யாரும் எடை போட முடியாதவர்கள். வெளிநாடுகளிலே நீண்ட காலம் புலம்பெயர்ந்து வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வங்கி முகாமையாளர், பொறியியலாளர், இப்படியாக பல்வேறுபட்ட உயர் ஸ்தானங்களில் இருப்பவர்கள் வந்தார்கள். இவர்களால் இவ்வளவு தொகையை பாடசாலைக்காக முதலீடு செய்ய முடியும் என்பதிலே எனக்கு பலத்த சந்தேகம் இருந்தது. ஏற்கனவே அந்த ரெண்டு கட்டடங்களை இணைப்பதற்கான உத்தேச செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்து வைத்திருந்தோம். யாரையாவது கொண்டு இதை கட்டிவிப்போம், யாரையாவது கொண்டு செய்விக்க வேண்டும் என்ற நோக்கோடு அவர்களிடம் பல்வேறுபட்ட தேவைகளை நான் எடுத்து கூறிய போது அவர்கள் தங்களால் இந்த ரெண்டு கட்டிடங்களை இணைத்து தர முடியும் என்றார்கள். உத்தேச மதிப்பீடு எவ்வளவு தொகை போடப்பட்டிருந்தது என்றால் 1,60,00,000 ரூபாய். அந்த தொகையை பார்த்து அவர்கள் பயப்படவில்லை. என்னுடைய அனுபவத்திலே அநேகமாக இவர்கள் போடுகின்ற இந்த உத்தேச செலவு மதிப்பீட்டின் 60% பணத்திலே அந்த வேலையை நாங்கள் பொறுப்படுத்தி செய்தால் செய்ய முடியும் என்பதை நான் என்னுடைய அதிபர் சேவை காலத்திலே புரிந்து கொண்டேன். மதில் கட்டுகிற வேலை இதுவரை காலமும் நாங்கள் பொறுப்பெடுத்து செய்த வேலைகள் பழைய மாணவர் சங்கத்தினூடாக அல்லது அபிவிருத்தி சங்கத்தினூடாக செய்த வேலைகளிலே பார்க்கிற போது எங்களுக்கு அந்த உண்மை புலப்பட்டது. அவர்களுக்கு சொன்னேன், இந்த வேலையை நீங்கள் ஒரு 65-70 லட்சம் ரூபாவுக்குள்ள நிச்சயமாக செய்து முடிக்க முடியும் என்று. அவர்களும் சந்தோஷமாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். தங்களால் இது முடியும் என்றார்கள். ஆவணி மாதத்திலே அதற்கான அத்திவாரம் இடப்பட்டது. எங்களுடைய ஓய்வு நிலை அதிபர் NS Velayutham Pillai sir, Sadasivam sir, இவர்கள் எல்லோருமே வந்து நின்று, திருப்புகழ் அண்ணன், இப்படி எல்லோருமே வந்து நின்று அந்த அத்திவார கல்லை நாட்டினோம் ஆவணி மாதத்திலே. உண்மையை சொல்ல போனால் அதுக்கு பின்னர் தான் நாங்கள் வலயத்திலே அனுமதிக்காக சென்றோம். வலயம் மாகாணம் என்ற அனுமதிக்காக நாங்கள் அலைந்தது 6 மாத காலம். ஒவ்வொரு இடத்துல போய்க்கையும் இன்னொரு இடத்துல போய் பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு வா, இன்னொரு இடத்துல போய் பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு வா, பிரதேச சபையிட்ட போய் பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு வா, பிரதேச சபையிட்ட போனால் ஆர்டிஏட்ட போய் பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு வா. பிரதான வீதிக்கும் இந்த கட்டடத்துக்கும் இடையில 250-300 அடிக்கு மேற்பட்ட தூரம் இருக்கிறது. இருந்த போதிலும் சட்டம் சொல்கிறது ஆர்டிஏட்ட போய் பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு வா. அங்கேயும் சென்றோம். சென்று பிரதேச சபை பெர்மிஷன் எல்லாம் எடுத்து முடிந்து எங்களை அனுமதிக்கப்படுகிறது என்ற கடிதம் வந்தது 11ஆம் மாதம்.
சென்ற வருடம் 11ஆம் மாதம். அதுக்கு பின்னர் தான் உத்தியோகபூர்வமாக நாங்கள் வேலையை ஆரம்பித்தோம். சம்பிரதாயபூர்வமாக ஆவணி மாதமே அத்திவாரங்கள் நட்டு விட்டோம். ஒரு வேலையும் செய்யலை, அப்படியே வச்சிட்டு இருந்த நாங்கள் பெர்மிஷன் தர வேண்டும். 11ஆம் மாதம் நாங்கள் வேலையை திரும்ப செய்ய துவங்கி சரியாக 3 மாத காலத்துக்குள் அந்த வேலையை நாங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதற்கு இந்த பொன்னகவை அணியினர் தாங்கள் உத்தரவாதம் அளித்தபடி நாங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் நிபந்தனைகளை எல்லாம் சொன்னோமோ அந்த நிபந்தனைகளை அப்படியே அச்சொட்டாக பின்பற்றினார்கள். அதுதான் அதிலே சிறப்பான அம்சம். எங்கள் பழைய மாணவர் சங்க கணக்குக்கு நீங்கள் பணத்தை வைப்பு செய்ய வேண்டும். நாங்கள் அதற்கான பற்றுச்சீட்டுகளை வழங்குவோம். பழைய மாணவர் சங்கத்தினூடாகவே சகல கொடுப்பனவுகளும் செய்யப்படும். இந்த நிபந்தனைகள் எல்லாம் அவர்கள் ஏற்று வேறு எந்த சங்கத்துக்கும் எந்த விதமான இடையூறும் ஏற்படாத வகையிலே செயல்பட்டு இந்த வேலையை வெற்றிகரமாக செய்திருக்கிறார்கள். இந்த பழைய மாணவர் அணியினர் 73ஆம் ஆண்டு பிறந்தவர்கள். இதற்கு முன்னதாகவே எங்களுடைய மைதானத்திலே நிழல் தரும் மரங்களை நாட்டி பராமரித்து தந்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த வேலையையும் இந்த கட்டடம் அமைக்கிற வேலையையும் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பழைய மாணவர்களை ஒருங்கிணைத்தல், ஒரு குடையின் கீழே ஒன்றிணைத்தல் மிக கடினமான காரியம். அந்த கடினமான காரியத்தை கனடாவிலே புலம்பெயர்ந்து வாழுகின்ற பிரேமேந்திரன் ஈசன் மிக மிக கச்சிதமாக செய்து முடித்திருக்கின்றார். அவ்வாறே இங்கே இலங்கையிலே இங்கே வாழுகின்ற மக்கள் வங்கியினுடைய முகாமையாளர் கணேச பிள்ளை விஜயகுமார் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே எல்லாவற்றையும் எல்லோரையும் ஒன்றிணைத்து இந்த கருமத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கல்லூரி சமூகத்தின் சார்பாக நான் உளங்கனிந்த நன்றிகளை சொல்லி மகிழ்கின்றேன். இந்த பொன்னகவை அணியினருடைய பெயர் பாடசாலையின் பெயரோடு ரெண்டரை கலந்திருக்கு. அதாவது பாடசாலை இருக்கும் வரை இந்த 22 24 மாணவர்கள் என்று நினைக்கின்றேன். 24 மாணவர்களுடைய பெயரும் பள்ளிக்கூடத்தோடு சேர்ந்து நிற்கும். இந்த பொன்னகவை அணியினரை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் கூற வேண்டும். அவர்கள் தங்களுடைய சொந்த வேலை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இப்பொழுது 4-5 நாட்களாக பாடசாலையோடே தங்களுடைய பொழுதை கழித்தார்கள். சென்ற வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் அவர்கள் இங்கேயே நின்றார்கள். சனிக்கிழமை இந்த ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் 73ஆம் ஆண்டு பிறந்தவர்கள், அவர்களுக்கு இடையில நல்ல ஒரு உறவு நிலை இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் வந்து இந்த பாடசாலை சூழலை சுத்தம் செய்வதிலே முக்கியமான பங்காற்றி இருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலை நான் பாடசாலைக்கு வருகிற போது நேரம் 7:45. 7:45க்கு நான் பாடசாலைக்கு வரைக்கும் இவர்கள் எல்லாம் ஈக்கட்டோடையும் குப்பை வாரியோடையும் மண்வெட்டியோடும் நின்றார்கள். நின்றவர்கள் யாரும் லேசுப்பட்டவர்கள் அல்ல. வங்கி முகாமையாளர், கனடாவிலேயே வாழ்பவர்கள், லண்டனிலே வாழ்பவர்கள், ஜெர்மனில் வாழ்பவர்கள். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாது. அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்களுடைய தகுதி நிலையை பற்றி எள்ளளவும் சிந்திக்கவில்லை. மடத்துக்கரை அம்மன் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற அந்த பகுதியை துப்புரவு செய்கிற போது தாங்கள் குனிந்து கல்லை தூக்கி அங்காலையெல்லாம் போட்டு வேலை செய்தார்கள்.
உண்மையில் எனக்கு கொடுக்க முடியாது, இப்படியான மனம் வராது. இவர்களை கற்பித்த ஆசிரியர்கள் அவர்களை நன்றாக இந்த பாடசாலையோடு பிணைப்பு வலுப்பெறக்கூடிய விதமாக கற்பித்திருக்கிறார்கள். திரு செல்வரண்டன் சார் அவர்களுக்கு கணிதம் கற்பித்தவர், எனக்கும் கணிதம் கற்பித்தவர். அவருடைய காலப்பகுதியில் கற்பித்த அந்த ஆசிரியர்களுக்கு தான் அந்த பெருமை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் சரியான முறையில் பாடத்தோடு கூடவே பாடசாலையுடனான அந்த பற்று, அந்த உறவு நிலை இவற்றையெல்லாம் சேர்த்து போதித்திருக்கிறார்கள். போதித்தனுடைய விளைவுதான் அந்த மாணவர்கள் அவ்வாறு இந்த பாடசாலையிலே மிகுந்த பற்றுடையவர்களாக இருந்தார்கள். இந்த பொன்னகோயில் கட்டடத்தோடு இணைந்ததாக மேலும் பல வேலைகளை செய்ய சொல்லி எனக்கு நெருக்குவாரம் கொடுத்தார்கள் என்று தான் சொல்லுவேன். அந்த கட்டடத்தோடு இணைந்ததாக அங்கால பக்கத்தில் இருக்கிற கிணறு, அங்கால பக்கத்தில் இருக்கிற வேலி, அங்கால இருக்கிற அந்த யூரினல்ஸ் டாய்லெட்ஸ், அந்த மறைப்புகள், இவற்றையெல்லாம் இந்த இதோடய செய்து முடியுங்கோ செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்லி எங்களை மிகுந்த ஊக்கப்படுத்தி மிக குறுகிய நாட்களுக்குள்ளே அவற்றை செய்வித்து முடித்திருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு நான் எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் வடமாகாணத்தினுடைய கல்வி செயலாளர் பேட்ரிக் நிரஞ்சன் அவர்களும் வடமாகாண கல்வி பணிப்பாளர் ஜோன் குயின்டஸ் அவர்களும் வருவதாக இருந்தார்கள். மத்திய கல்வி அமைச்சினுடைய அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். திடீர் பயணம். அவரோடு அவர்கள் தங்களுடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தாலே வர முடியவில்லை என 2-3 நாட்களுக்கு முன்னதாகவே எனக்கு அறிவித்தார்கள். நீங்கள் வலய கல்வி பணிப்பாளரோடும் விக்னேஸ்வரன் சாரோடும் இந்த கர்மத்தை, இந்த விழாவை செய்து முடியுங்கள், மற்றும் ஒரு சந்தர்ப்பத்திலே தாங்கள் வருவோம் என்று கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு சோதிநாதன் அவர்கள் எங்கள் பாடசாலையினுடைய பழைய மாணவர். அவர் சங்கானை, வேலணை போன்ற இடங்களிலே பிரதேச செயலராக கடமையாற்றியவர். இப்பொழுது மாகாண செயலாளராக இப்பொழுது காணி ஆணையாளராக வடமாகாணத்திலே கடமை புரிகின்றார். அவருடைய வருகையை நாங்கள் எதிர்பார்த்தோம், தவிர்க்க முடியாத காரணத்தாலே வருகை தரவில்லை. திரு ஜெயசீலன் அவர்கள் காரைநகர் பிரதேச செயலராக கடமையாற்றியவர், ஒரு SLAS அதிகாரி. இப்பொழுது யாழ் மாநகர சபையினுடைய ஆணையாளராக கடமையாற்றுகின்றார். அவரை நான் இந்த இடத்திலே குறிப்பிட்டு கூற வேண்டும். திரு ஞானசுந்தரன் சார் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். எங்களுடைய தீவக கல்வி வலயத்திலே வலய கல்வி பணிப்பாளராக கடமையாற்றி கொண்டிருப்பவர். எங்களோடு மிக நல்ல உறவை பேணுகின்ற ஒருவர். எங்களுக்கு தேவையான ஆளணி வளத்தையும் பௌதிக வளத்தையும் பெற்றுத்தருவதிலே எங்களுக்கு மிக உறுதுணையாக, மிக ஒத்துழைப்பாக எங்களோடு செயல்படுகின்ற ஒருவர். அவரையும் நான் அறிமுகப்படுத்திக் கொள்கின்றேன். அடுத்தது தகைசார் விருந்தினர்கள் என்ற வரிசையிலே கலந்து கொள்கின்ற எங்கள் செயலாளர் இந்த சார் உங்களுக்கு நன்றாக.